தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தி, அரசு பள்ளிகளில் அரசு சாரா நிகழ்ச்சிகளுக்கு தடையானது விதிக்கப்பட்டு இருக்கிறது. அரசு பள்ளிகளில் அரசு சாரா நிகழ்ச்சிகளை நடத்த தடையானது விதிக்கப்பட்டு உள்ளது. அசோக் நகர் பள்ளியில் சொற்பொழிவு நிகழ்ச்சி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பள்ளிக்கல்வித்துறை இந்த நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளிகளில் தொண்டு நிறுவன நிகழ்ச்சிகள் நடத்த அனுமதி இல்லை என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளிகளில் அரசு சாரா நிகழ்ச்சிகளுக்கு தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வி இயக்குனர் கண்ணப்பன் தலைமையில் நடந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கூட்டத்தில் இந்த முடிவானது எடுக்கப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. அரசு பள்ளிகளில் அரசு சாரா நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிக்கப்பட்டு உள்ளது. தடையை மீறினால் பள்ளி தலைமை ஆசிரியருடன் முதன்மை கல்வி அலுவலரும் பணியிடை நீக்கம் செய்யப்படுவார் என எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், அரசு பள்ளிகளில் அரசு அமைப்பு சாரா நிகழ்ச்சிகளுக்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவு பத்தின கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விக்னேஷ், சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு எனும் பெயரில் நடைபெற்ற நிகழ்ச்சி பல்வேறு சர்ச்சைகளுக்கு வழிவகுத்திருக்கிறது. இன்றைய தினம் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அது தொடர்பான பல்வேறு விளக்கங்களையும் அளித்திருக்கிறார். யாருடைய அனுமதியின் பேரில் அந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டது, மாற்றுத்திறனாளிகளை புண்படுத்தும் வகையில் பேசியவர் மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் அரசியல் கட்சி தலைவர்களும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களோடு கல்வி இயக்குநராக இருக்கக்கூடிய கண்ணப்பன் ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அந்த ஆலோசனை கூட்டத்தின் அடிப்படையில் இனி வரக்கூடிய காலங்களில் அரசு பள்ளி வளாகத்திற்குள் அரசு சாராத எந்த அமைப்புகளுடைய நிகழ்வுகளுக்கும் நடத்தக்கூடாது, அதற்கான தடை விதிக்கப்பட்டிருப்பதாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் தொண்டு நிறுவனங்களை நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி மேலாண்மை குழுவை பொறுத்தவரையில் ஆதரவாக செயல்படலாமே ஒழிய பள்ளிகளுடைய செயல்பாடுகளில் தலையிடக்கூடாது எனவும் தெரிவித்திருக்கிறது. மீறினால் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரோடு சேர்த்து முதன்மை கல்வி அலுவலரும் பணியிடை நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்கள் மட்டுமே எடுத்துக்கூற முடியும் என்பதை விளக்கி இருக்கக்கூடிய கண்ணப்பன் இனி வரும் காலங்களில் இது போன்ற சர்ச்சைகளுக்கு இடமளிக்காத வகையில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தியிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.